ஒரு மண்ணிலே ஒரு பகுதியிலே தோன்றிய மதம் இன்னொரு பகுதியிலே வாழுகிற மக்களுக்கு ஏற்புடையதாக இருக்குமா என்று ஒரு கேள்வியை கேட்கிறார். உங்களுடைய கருத்தை ஏற்றுக்கொண்டால் எந்த மதம் எந்த மண்ணில் தோன்றியதோ அந்த மதம் அந்த மண்ணில் தான் இருக்க வேண்டும், வேறு இடத்துக்கு போகக்கூடாது இல்லையா? இப்ப இந்தியாவில இந்து மதம் தோன்றியது. இந்தியாவிலே தோன்றிய இந்து மதம் தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் பின்பற்றப்பட்டது இல்லையா? இன்றைக்கும் உலகத்திலே பெரிய இந்து கோயில் எங்கே இருக்கிறது தெரியுமா? யாரா சொல்ல முடியுமா? உலகத்திலே பிரம்மாண்டமான இந்து கோயில் எங்கே இருக்கிறது யாரா சொல்ல முடியுமா? கம்போடியா. கரெக்ட், கம்போடியா. அங்கோர்வர் மிகப்பெரிய இந்து ஆலயம் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் கம்போடியால தான் இருக்கு. கம்போடியாவிலே ஒரு காலத்திலே நம்முடைய மதம் இந்து மதம். இந்தோனேசியா முழுக்க முழுக்க இந்து நாடாக இருந்தது, அது இப்போது இஸ்லாமிய நாடாக இருக்கிறது. தென்கிழக்கு ஆசிய நாடுகளிலே, தாய்லாந்திலே, மற்ற இடங்களிலெல்லாம் இந்து மதம் தான் பின்பற்றப்பட்டது. ஆக இந்தியாவிலே தோன்றிய இந்து மதம் வெளியிலே உள்ள நாடுகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. உங்களுடைய கருத்துப்படி அந்த மதம் அங்கெல்லாம் போயிருக்க கூடாது. ஒன்று. அடுத்தபடியாக பௌத்தம் இங்கு தோன்றியது. இன்றைக்கு பௌத்தம் இந்தியாவில கிடையாது. இன்னைக்கு எல்லாம் எங்க உலகம் பூரா இருக்கு. உலகம் பூரா பௌத்தம் இருக்கு. இந்தியாவிலே தோன்றிய பௌத்தம் இன்றைக்கு உலக நாடுகளுக்கு சென்று விட்டது இல்லையா? சரி, மதங்கள், மதம் சாராத கொள்கைகள் எடுத்துக்கொள்ளும். கம்யூனிசம் எங்கே தோன்றியது? ஐரோப்பாவிலே தோன்றியது. ஐரோப்பாவிலே தோன்றிய கம்யூனிசம் இன்று உலகம் பூராவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. உங்களுடைய கருத்துப்படி பார்த்தால் ஐரோப்பாவிலே தோன்றிய கம்யூனிசம் ஐரோப்பாவோடு தான் நின்றிருக்க வேண்டும், வேறு எங்கும் போயிருக்க கூடாது இல்லையா? கிறிஸ்தவ மதம் எங்கே தோன்றியது? மத்திய கிழக்கிலே தோன்றியது. மத்திய கிழக்கில் தானே, ஜெருசலத்தில் தானே கிறிஸ்தவம் தோன்றியது. இன்றைக்கு உலகம் பூராவும் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆக ஒரு பூமியிலே பிறந்த கொள்கை இன்னொரு கொள்கைக்கு பொருந்தி வராது என்ற வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது ஒரு சரியான வாதமாக நமக்கு தென்படவில்லை.